செஞ்சிடும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டுகின்ற விதமாக தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நல்ல தீர்ப்பளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் சவுக்கு சங்கர் விஷயத்தில் வந்து அவர் பேசுனது தப்பா இருந்தாலும் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து பழிவாங்க கூடவே வழக்குகள் போடும் மாதிரி இருக்குங்களா அதை எப்படி பார்க்குறீங்களா அவர் என்ன என்ன சொல்றீங்க அவர் மீது வந்து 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 எல்லாமே டார்கெட் மாதிரி ஒரு அவர் இப்படி பேசுறது நியாயமா என்ன நீங்கள் நீங்களும் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அவர் வந்து நான் எதிர்கட்சிக்காரர் தான் இருந்தாலும் முதலமைச்சரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை அரை அமைச்சர்களாக உள்ளவங்க காவல்துறை அதிகாரிகளை உரிமையில் பேசுறது நீதிமன்றமே நீங்க கண்டிச்சிருக்காது அது மாத்திரம் இல்லாமல் பெண் கா காவல்துறை அதிகாரிகளை பெண் காவலர்களை என்ன இவர் நினச்சதெல்லாம் பேசலாம் அப்படின்னா அது பத்திரிகை சுதந்திரங்கிற பேர்ல யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம்னா அது எந்த விதத்தில் நியாயம் அதனால் அரசாங்கம் எடுத்தது சரியான நடவடிக்கை அதில் எந்த கருத்தும் இல்லை இது வந்து எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் எப்படி எல்லோரும் சட்டத்திற்கு முன்பு சமம் அது எத்தனை எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் சரி அது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது அவரது பேச்சு அது அவர் கருத்துக்கெல்லாம் யாருக்கும் உடன்பாடு இருக்க முடியவே முடியாது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட இருக்க முடியாது தமிழகத்தில் தற்போதைய நிலைமை எப்படி தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிது அதனால தான் திமுக பயந்து கொண்டு தான் மக்களை காசு கொடுத்து ஊழலில் திளைத்த பணத்தை கொண்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கஞ்சா வீட்டில் காசை வந்து ஊர் ஊரா தெரு தெருவா அது கொடுக்குறாங்க மக்கள் இவர்களுக்கு தக்க பாரம் புகட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் உறுதியாக தேனி மக்கள் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் திமுக ஆட்சிக்கு ஒரு சௌக்கடி கொடுப்பார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் காவல்துறைக்கும் போக்குவரத்து நடந்துட்டு இருக்கு எப்படி அது யாரு காரணம் முதலமைச்சர் வந்து என்ன சொன்னார் காவல் துறையைச் சேர்ந்தவர்கள் இலவசமாக பஸ்ஸில் பேருந்து பயணம் தேர்தல் அறிக்கையில் இருக்கல சொன்னாரா இல்லையா அதெல்லாம் நிறைவேற்றாம இன்னைக்கு அவருக்கு கீழே உள்ள அந்த அரசாங்கத்தில் உள்ள இரண்டு துறைகளில் சண்டையை வந்து கவர்வதற்கு காரணமே முதலமைச்சர் தான் எலெக்ஷன் வெற்றி கவர் போகிறோம் அதிமுகவும் உங்களுக்கு இது மீதி உள்ள கட்சிகளுடைய நிலைமை எந்த மாதிரி இருக்குங்க இருக்கும் புரியலையே தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக நிலைமை போய் இடம் வந்து எந்த மாதிரி இருக்குங்க தேர்தல் நாலாம் ஒரு பத்து நாள்தானே நாலாந்தேதிக்கு அப்புறம் அதிகமாக தெரிஞ்சுக்க போறீங்க இப்போ எதுக்கு என்ன போய் ஜோசியெல்லாம் கேட்கறீங்க இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை உறுதியாக சிறந்த அறுதி பெரும்பான்மையோட முன்பு எடுத்ததை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு சிறப்பான